ஒருவேளை ஒரு சிங்கம் அதை வேட்டையாட நினைச்சாலும் அதோட பற்கள் இறங்காதான். அது வழுக்கிக்கிட்டு திரும்பி கரெக்டா அதை கழுத்தை கடிக்குமா. அதனால ஒரு சிங்கமே கிட்ட வர யோசிக்குமா. ஒரு சிங்கத்தை பார்த்து எல்லா விலங்குகளும் பயந்து ஓடும். ஆனா ஒரு சி- சிங்கமே பயந்து ஓடுற ஒரே விலங்கு இந்த தேன்வழி கரடி. இதோட கால் விரல்கள் கிட்டத்தட்ட ஒரு இரும்பு கத்தி மாதிரி இருக்குமா. அவ்வளவு கூர்மையாவும் அவ்வளவு கனமாவும் இருக்குமா. உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா இதோட ஒரு நகத்தை வச்சு எவ்வளவு பெரிய கடினமான தெருல கூட அஞ்சே நிமிஷத்துல ஆறு அடி தோ- தோண்ட முடியுமா. உங்களுக்கு எல்லாத்துக்கும் நல்லா தெரியும், இந்த உலகத்திலேயே அதிக விஷமுள்ள பாம்பு ராஜநாக பாம்பு, பிளாக் மாம்பா பாம்பு. அது எந்த பாம்பா இருந்தாலும் சரி, இதுக்கு முன்னாடி வெறும் ரெண்டு நிமிஷம் தானா. முடிஞ்சா அதுக்குள்ள தப்பிச்சுக்கணும், இல்லைன்னா அது தலையை துண்டா பிச்சு எடுக்குமா. நிறைய ஆராய்ச்சியாளர்கள் இது எப்படி சாத்தியம்னு சொல்லிட்டு இன்னும் ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்களாம். நான்கஞ்சு முறை கூட கடிச்சா கூட அதோட விஷம் இதுக்கு ஒன்றும் செய்யாதான். அதுக்கு காரணம் இதோட தோல். இதோட தோல் அவ்வளவு சீக்கிரம் விஷம் இறங்கிறாதான். அதுக்கு மேலே விஷம் இறங்கினாலும் தலைவர் கடிச்சு போட்டுட்டு அரை மணி நேரம் அங்கேயே படுத்து தூங்கிட்டு திரும்ப எந்திரிச்சு பொறுமையா சாப்பிடுவாராம். இந்த உலகத்துல எந்த பாம்பு விஷம் கூட இதை ஒண்ணும் செய்யாதான். இந்த கரடிக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச உணவு தேன் தானா. தேன் எங்க இருந்தாலும் சரி அதை கண்டிப்பா போய் பிடிச்சி சாப்பிட்டுருமா. தேனீக்கள் கொத்த.